நாலு வீட்டோ கண்ட்ரிஸ் வந்து இப்போ பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை அமெரிக்காவே எதிர்த்தாலும் அது தோற்று போகுமா?
ஆமாம், கண்டிப்பாக. அப்புறம் அந்த அங்கீகாரம் என்பது வந்து ஒரு அடையாளம் தான். அதனால் எந்த விதமான மாற்றமும் இப்போ நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் ஏற்கனவே அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள். அங்கீகாரம் அளிக்காத நாடுகள் மிக குறைவு. அதில் நாம் ஒருவர். சரிதானா? பல மேலை நாடுகள் அங்கீகாரம் அளிக்கவில்லை. அவர்களுடைய மனம் மாறி வருகிறது. இந்த ரெண்டு ஆண்டுகளாக அங்கே நடக்கக்கூடிய அந்த அவலமான ஒரு சூழலை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனங்கள் மாறுகின்றன. ஆஸ்திரேலியா நாங்கள் வந்துட்டு அங்கீகரிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. போன ஆண்டே வந்து மூன்று நாடுகள், நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மூன்று நாடுகள் மேலை நாடுகள் அங்கீகரித்தன. ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து. அங்கே அவ்வளவு ஒரு ஒரு பரிதாபகரமான ஒரு துன்ப நிலையை இந்த போர் உருவாக்கி இருக்கிறது. இதை வந்து இந்த அவலத்தை பார்த்து கொண்டு அவர்களால் சும்மா இருக்க முடியல. இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலியர்கள் மேல் தந்தோம்னா அவர்கள் இதை இதை அவர்களுடைய போக்கை மாற்றுவார்கள், மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு நினைப்பில் அவங்க பண்ணுறாங்க.